எப்பதான் வயசான கிழவி வயசுக்கு வந்துச்சுங்கிறேன்.
அம்மா வயசுக்கு வந்ததுன்றா நல்லா இருக்குன்றீங்க சாமி.
என் ஐயாவே இல்லை ஐயா, அவங்க சொல்ற கதை நல்லா தெரியுதுங்கிறேன்.
கதையை நான் கூட வயசுக்கு வந்ததை நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, அப்புறம் அம்மாவுடைய அம்மா வந்து வயசுக்கு வந்துச்சு சொன்னேன் எப்படி வரும்?
அம்மாவோட அம்மா வயசுக்கு வராதா? வரும் சாமி.
என்ன
உங்களுக்கு
நீ எதுக்குடா இப்படியே வர்றேன் கன்ட்ரேட் மாதிரி?
உங்களை எங்கடா பிடிச்சாங்கன்னு தெரியல. ஐயோ சொல்லு தம்பி.
அப்பா இருக்கார்ல, அப்பாவோட அண்ணன் தான் எனக்கு
உங்க அப்பா இருக்கிறாரு.
அப்பா யார்கிட்டே இருந்தாரு?
பெரியப்பா.
அப்பா இருக்காரு, அப்பா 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 இருக்காரு இருக்காருன்ற.
போடா டேய், நல்ல வசனம்டா இது. இவன் போடாங்கிறது அவன் வாடாங்கிறது.
அம்மா இருக்குல்ல, எங்க அம்மாவோட கூட பிறந்ததே எங்க சித்தி.
உங்க அம்மா.
சித்தியோட கூட
ஏ அம்மாவோட
டேய்
பிறந்ததே எனக்கு.
பிறந்தது சித்தியா?
டேய் அத்தை வேணும்டா.
ஏ அம்மாவோட பிறந்தது அத்தடா.
ரொம்ப அறை வாங்கிட்டு கிழக்க விழுந்து ஓட போறேன். போடா.
வாடா.
நல்ல வசனம்டா அது.
அம்மாவோட பொண்டாட்டி இருக்குல்ல, சரி சரி,
அம்மாவோட பொண்டாட்டியா? அப்பாவோட பொண்டாட்டி.
என்ன சாமி மாத்திட்டியா அம்மா? ஏய் அது எந்த காரியம்? இது எனக்கு புதுசா இருக்கு. அம்மாவோட ஐயோ ஏ அம்மாவோட பொண்டாட்டி எனக்கு காமிடா.
சிரித்து தாண்டா ஆத்தன் உங்களெல்லாம் பார்த்தா. போடா,
வாடா.
எப்படி அடிக்கிறாங்க வர ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அடிக்கிறாங்க வர. அவன் எத்தனை ஸ்கேல அரை சுதியில் சொன்னாலும் இவனும் அரை சுதியிலே பேசுகிறான். அவன் முக்கால் சுதியில் பேசுறான்னா அவனும் முக்கால் சுதியிலே பேசுகிறான்.
அம்மாவோட இருக்கார்ல,
யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் என்ன சொல்லுவோம்னு.
ஏ தெரியுமே நான் பேசாத பேச்சேன்.
சொல் சரி சரி சொல்லு சொல்லு சொல்லு.
அம்மாவோட சித்தி தான் எங்கள் சித்தி.
அம்மாவை சித்தி உனக்கு எப்படா சித்தி?
சாமி என்னால என்னால உள்ளே இருக்க, என்னால உள்ளே இரு.
உனக்கு பாட்டி வேணுமாடா? ஆடி அடா நாசமாக போனவனே.
ஏழை ஒண்ணு அப்படி பச்சத்தண்ணி ஊத்தி அரிச்சு போடுவோம்டா. அம்மாவோட சித்தி போய் எப்படி நம்மளுக்கு சித்தி ஒரு ஏழை அது அம்மாச்சி வேணும்டா.
பாட்டி வேணுமாடா? அம்மாச்சி வேணும்.
ஏழை ஏழை போய் ஏழை போடா, நான் சாமி தந்ததுக்கு நீ போடா. ஏழை
ரெண்டு பேரும் கலவாணி போயிலுங்க.
ஆமாம், நீ பெரிய யோக்கிய மயிறு.
டேய் நான் யோக்கியதான்டா, நான் இறைவனுக்கு நிகரான தெரியுமா?
அல்ல அல்ல கம்மா அரட்டால மாதிரி வயிறுங்கிருமா.
உனக்கு ஏன்டா வைத்தறிச்சலாக்குது? இறைவன் போட்டதுடா கூடு விட்டு கூடு வாயக்கூடியவனான் தெரியுமா?
நான் உன்னை வெளுத்தாடி போட்டு பாஞ்சிருவேன்.
நாங்க வீடு விட்டு விடுவாய்ப்போம்,
நான் இங்கே வாப்பா தம்பி, நான் தண்ணி மேல நடக்கக்கூடியவனா.
நாங்க சும்மா நடந்து போவோம்.
இருங்க
இஞ்சரு தம்பி தம்பி
அவர் தண்ணி மேல
இருங்க,
எப்படி ஆக்ஷன் பாருங்க. அவங்க நடிக்கிறாங்களா நடிக்கிறாங்களா?
வர வர என்ன சர்க்கஸ் மாதிரி ஆகி போச்சு அவனை வச்சு.
தண்ணி மேல நடக்கக்கூடியவன் நான்.
நீங்கள் எதுனா ஐயா வந்துடுவானே.
வரட்டு வரட்டு. சிறுச பெருசாக்குவேனா?
என்னதே
சிறுச
ஏய் பொழந்து வட்டிடுவேன்.
இன்னும் போக சொன்னா போகவே மாட்டேன். மரியாதையா போயிரு.
காலை வலிக்குதுடா.
சாமி என்ன சொன்னீங்க?
சிறுச பெருசாக்குவேன்.
ஐயா உங்களை தாயா தேடிக்கிட்டு திர்றேன். ஐயா குடும்பத்துல ஒரே பிரச்சனை சாமி. நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் சாமி. ஏய் போயிரு போயிரு. நான் ஒரு நேரம் மாதிரி ஏய் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன், போயிரு.
சொல்லுங்க சொல்லுங்க தம்பி.
எனக்கு இருக்க பிரச்சனை எனக்கு தான் தெரியும். இன்னைக்கு தான் சாமி அந்த ஆண்டவன் கண் திறந்துட்டான்.
என்னடா திறந்துட்டானா?
ஐயா சாமி சிறுசா பெருசாக்குவீங்களா?
நல்லா ஐயா. ஆமா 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 ஆமா.
சாமியெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
சாமான கொண்டு வந்திருக்கீங்களா?
ஏலே அவர் என்ன வீடு வானம் வானம் தோட்டமா போறாரு. சென பெருச்சாலி
டாய்
தொலைச்சா எடுத்தாரு. அவன் பைக்கு சாவி தொலைச்சு விட்டியா?
ஐயா ஐயா நல்லா இருப்பீங்க ஐயா. சாமி எங்க வீட்டில் ஒரே சண்டை, எனக்கு என் பொண்டாட்டிக்கும்
என்னய்யா பிரச்சனை? இது குடும்பம்னு இருந்தா பிரச்சனை வரத்தானே செய்யும்.
பிரச்சனை வரலாம், ஆனால் இந்த பிரச்சனை வரக்கூடாது.
ஆ என்ன அப்படிப்பட்ட பிரச்சனை?
என்னைக்கு பார்த்தாலும் என்னடா திருசாவே இருக்கு, நான் வந்த நாளையில இருந்து திருசாவே இருக்குன்னு என்னோட சண்டை வர நான் என்ன பண்றது?
நீ என்ன இரியா இரியா ஐயா ஐயா வேதனைப்பட வேதனைப்படாதய்யா.
நான் நான் என்ன நான் என்ன
உன்னுடைய வேதனை எனக்கு புரியுது, உன்னுடைய வேதனை எனக்கு புரியுது. என்ன சிறுசா இருக்கு?
குஞ்சு.
குஞ்சா?
சாமி நீங்க என்ன நினைச்சீங்க? கோழி குஞ்சு இந்த கலர் குஞ்சு விற்போம்ல, மூணு குஞ்சு வாங்கிட்டு வந்தேங்க சார் சிவகங்கை சந்தையில்.
சரி சரி சரி.
அது கொடுத்து விட்டாங்கல்ல, கொடுத்து விட்டதுல இருந்து குஞ்சு அப்படியே தான் இருக்கு.
ஏதாவது இற இற அதுக்கு சேர்த்து போட வேண்டியதானே?
யாரா போடுறேன் செமிக்க மாட்டேன் சாமி.
நல்லா டாக்டரை பார்த்து மருத்துவமனை கொண்டு இப்படி காட்ட வேண்டியதானே?
காட்டினல்ல காட்டின அவங்க செருப்புட்டு அடிச்சு அனுப்பி விட்டாங்க.
ஆ என்னையா அது?
இந்த குஞ்சம் நம்மளால பெருசாக்க முடியாதுட்டாங்க.
என்னையா எவ்வளோ பெரிய பிள்ளைதா இருக்கு, அவ்வளோ பெரிய குஞ்சா இருக்குதா?
அந்த குஞ்சு பிறகு குணமே அப்படித்தான் இருக்குமா.
ஐயோ
அதுக்கு நான் என்ன சொல்றது? என் முன்னாடி என் கூட சண்டை வர்றான்.
என்ன செய்யணும்?
குஞ்சை பெருசாக்கணும். திறந்து கா திறந்து காமிக்கவா?
நீ ஐயோ
ஏய் குறுக்கு ஒடிஞ்ச ஊரா. நான் ஏய் நான் இருந்தாலும் நீ தாங்கிருவ.
ஏய் கொஞ்சம் விட்டு போடுறா, அழுத்தி பிடிக்கா. எவனாவது சாமியான போது மடுவை பிடிப்பானாடா. இல்லை காலி பையன் மறுபடியும் பிடிப்பா.
அருள் விடலையா?
நீ ஆட்டிக்கிட்டு தான் பொழுது
நான் தான்டா ஆடணும்.
நீ வந்தது யாருப்பா?
நினைக்க நிற்பேன்.
கள்ளி சரி காளி முனி.
காளிமுனியா?
காளிமுனியா? ஐயா காளிமுனிண்டா சொன்னதை செய்வாரே,
நீ எதுக்கு மயிறு மணி ஆடுற?
தாங்க முடியலடா.
சரி கேட்கறத கேள்றா, அள்ளி எறிகிறேன்.
அப்ப அள்ளி எறியாத செதறி போயிடும், ஆள் கொண்டாந்துட்டு போயிடுவாங்க. என் கையில கொடுத்துரு சாமி, நல்லா இருப்ப காளிமுனி ஐயா, உன்னை நம்பி தேனா இருக்க ஐயா காளிமுனி ஐயா.
ஏய் விட்டு போடுறா, எலும்பெலும்பா அமுக்குற மயிர் மனை.
என்னடா சாமி வலிக்குதுங்கிறது எலும்புலாம்.
அடாடாடாடா.
தாய்
சத்தியம் பண்ண போனேன்.
டேய் டேய் ஏய் சத்தியம் பண்ணுங்கடா.
கேட்குற கேளுப்பா ஐயா,
காளி ஐயா, காளிமணி ஐயா, நீ சொன்ன வாக்கு மாற மாட்ட. ஆ எனக்கு தெரியும் தெரியும், ரொம்ப தானாலும் கீழே டப்புன்னு போட்டுருவேன்.
சாமி ரொம்ப கொடூரமா இருக்குது.
ஐயா இந்த கொடுக்குற சம்பளத்துல தான் சேர்த்து கொடுக்கலாமா ஐயா?
கொஞ்சம் கையை விடு, மலை ஏறாப்புல இருக்கு லேசா.
அதுதானே
அதான் நான் அப்பயே ஏறுற மாதிரி இருந்துச்சு, நீ பிடிச்சிக்கிட்டேன்.
காசுன்னு சொன்னோன்னா அவர் சாமியோட கவிதையை விட்டுருச்சு
காசுன்னா சாமியோட மலை,
இவன் வாடாத்தான் வைக்கிறாங்களா?
விட்டுருச்சு.
சாமி கூட மலையிறது சாமி காசுன்னு சொன்ன
உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்குறேன்.
எங்கள் அம்மாவுக்கு குலசாமி
கேட்டீங்களா?
அழகு மலையான்.
அழகுமலையான்.
எங்கள் அப்பாவுக்கு குலசாமி சிவகங்கை பக்கத்தில் உள்ள வேலிக்கருவ முனியாண்டி.
ம் அது என்ன வேலிக்கிற முனியாண்டி? அது எங்கே இருக்குன்னு கேட்குற. அதான்
சிவகங்கையிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ஆரஸ்வதி செடி.
என்ன ஊர்ல
ஆர்சேதி செடியா?
ஆரஸ்வதி செடியை ஒட்டி போனோம்னா கருவை செடி இருக்கும். கருவை செடி பக்கத்தில் ரெண்டு பிளாஸ்டிக் பேப்பர் கிடக்கும். அது பக்கத்தில் கல்லாக இருக்கும்.
இது எங்கேயே கேட்ட மாதிரி இருக்கு இந்த வசனம்.
ஏய்,
வரும்போது பார்த்துட்டு வந்தேன். ஆமா ஆமா ஆமா.
மதுரையில் இருந்து மாட்டு வண்டி மாட்டு வண்டி கட்டி இருபத்தஞ்சாயிரம் வண்டி ஊட்டி
ஏன் இருபத்தஞ்சாயிரம் வண்டின்னு சொல்லாம இருபத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணுன்னு சொல்லலாமே.
கணக்குல இடிக்கும்.
ஆமா, அப்பத்தானே எத்தனை மாடுன்னு கேட்டா ஐம்பதாயிரம் மாடுன்னு சொல்லுவேன்.
ஆ
உனக்கு சம்பளம் வேணுமா வேணாமா?
ஏ ஏ ஏ நீ சொல்றதுக்கு அத்தனைக்குமே நீ என்னென்ன சொல்றியோ சொல்றதுக்கு பூரா ஊம் போடுறேன்ப்பா, சம்பளத்தை குறைச்சிடாத.
சிவகங்கை ஒட்டி வரும்போது மாடு பத்தி வாராரு எங்க பாட்டேன். சிவகங்கிட்ட வரும்போது சீனி வெடி வெடிச்சதில்லை. இருபத்தஞ்சாயிரம் வண்டி மாடு ஐம்பதாயிரம் மாடு வெறிச்சு ரூட்டு மாறி போயிட்டாங்கடா ராமேஸ்வரம் கடலுக்கு.
டேய் என்னடா சிவகங்கையிலேருந்து ராமேஸ்வரம் போயிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறவன்.
ஐயா சிவகங்கையில இருந்து ராமேஸ்வரம் போறதுக்கு இது என்னடா ஒன்றரை கிலோமீட்டரா இருந்துச்சு, இது எப்படி போனாலும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இருக்குமாடா.
சம்பளம் வேணுமா வேணாமா?
ஐயா நீ சொல்வதெல்லாம் உண்மை, சத்தியமா சொல்றேன், சம்பளத்தை குறைச்சிடாத, நீ சொல்றதுக்கு ஊம் போடுறேன்.
திருப்பி வண்டியை திருப்பும் போது ஒரு மாடு கடலுக்குள்ள இறங்கி,
ம்
ஒரு மாடா இறங்குச்சா ரெண்டு மாடு சேர்த்து இறங்குச்சா?
ஒரு மாடு நேக்காவை தள்ளி இறங்கும் போது ரெண்டு மாடு இறங்குது. இருபத்தஞ்சாயிரம் வண்டி இறங்குது. கடல்ல நீஞ்சி மாடு போயிருச்சுடா இலங்கை பார்வதி சூஸ் கடைக்கு.
டேய் டேய் என்னடா கடலுக்குள்ள இறங்கி இலங்கை போயிருச்சுங்கிறேன்.
ஏ ஊரணில் ஐயா சாமி ஊரணில நீய விட்டாலே வகுரூதி செத்து போய் இலங்கையில போயிருச்சுன்னு சொல்றானே, அதுவும் பார்வதி டீஸ்டாலு.
ஷோ
நீ சொல்வது உண்மை, சொல்வது உண்மை, சம்பளத்தை குறைச்சிடாத.
திருப்பி மாடுகளை திருப்பி வருதுடா பாத்தின்னு ஒரு தாண்டம் போது. அங்கிட்டு இடது பக்கம் செம்மண்ணு பாதை இறங்கும் போது ஒரு வண்டி இறங்கும் போது இருபத்தஞ்சாயிரம் வண்டி இறங்கி ரூட்டு தெரியாம போயிட்டாங்கடா குபேத்.
குவைத்துக்கு போயிட்டானா?
இந்த காசை வாங்கி நான் பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாலு பேரை கூட்டிட்டு போய்
குவைத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அகபாகபா
என்னடா அது, என்னடா ஜென்ம சொன்னியே?
ஐயா சொன்னது ஆமாய்யா, ஆமா போயிருப்பா போயிருப்பா போயிருப்பா.
திருப்பி வண்டிகளை கூட்டி சிவகங்கை வந்துட்டாங்க.
அங்கேருந்து நடந்தே கூட்டிட்டு வந்தாங்களா?
ஏய் சொல்றத மட்டும் கேளுங்க.
நீங்களும் சொல்றதுக்கு ஊம் போடுங்க சாமி.
நான்
சம்பளம் வேணுமா வேணாமா? வீட்டுக்கு சும்மா போக போறீங்க சாமி. ஐயா நான் எப்படி ஊம் போடுறேன், நீங்க உங்க மடு வேற கணத்திற்கு.
சிவகங்கை வந்துட்டாக. முனியனை தேடுறாக காட்டுக்குள்ள.
சரி,
அந்த வருஷம் பத்து வருஷமா சாமி கும்பிடாதனால சாமி சிலை தெரியலை. அப்போ எங்கள் கிளவி தலையை விரிச்சு போட்டா ஆடி நம்ம சாமி முனியாண்டி இங்கே இருக்கேன். கல்லை அலசிட்டு பார்க்குறாங்க. ஆந்திரா ஏழு கிலோமீட்டர் மயிலு கல்.
சிவங்கையிலேருந்து ஆந்திரா ஏழு கிலோமீட்டரா?
ஐயா ஆந்திரா ஏழு
எப்படி சொல்கிறேன்?
பூந்திரா
கிலோமீட்டர்னா ஆந்திரா ஏழு கிலோமீட்டர்னா அது ஒன்றரை கிலோமீட்டர் கூட இருந்திருக்கும். பார்க்காம சொல்லியிருப்பா, பார்க்காம சொல்லியிருப்பாடா.
வாய் கூசாம பொய் சொல்கிறான் பாரு, எவ்வளோ பொய் சொல்கிறேன்.
திருப்பி கல்லை புடுங்கி ஊன்றாங்க.
ஆ
ராமநாடு அரை கிலோமீட்டர் போட்டிருக்கு.
ஐயோ தாங்க முடியலையாடா.
ஐயா தாங்க முடியலன்னா இறக்கி வைங்க. அரை கிலோமீட்டர்னா அந்த கல்லை தப்பா எழுதிட்டாங்க. ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர்ல அஞ்சு பர்லாங்க கூட இருக்காதுய்யா.
திருப்பி எங்க கிழவனுக்கு சாமி இறங்கி சாமி இங்கே தாண்டா இருக்குன்னு கல்லை கட்டி பிடிச்சி கிழவன் கதறி அழுக்கிறேன். அந்த கல்லை அலசிட்டு பார்க்குறாங்க, அது ஆழப்புல கல்.
அந்த காலத்துல ஏதுரா நோத்தா விட்டு ஆள பிளாக்கு.
சொல்றத நம்புறியா? உன்னைய மறைச்சு கட்டவா?
ஐயா நம்பிட்டேன் நம்பிட்டேன், ஆள பிளாக்கு இருந்துச்சு இருந்துச்சு, உண்மை உண்மை உண்மை.
அது ஏன் அந்த கல்லுக்கு ஆளா புலாக்குன்னா, ஆளா ஆளுக்கு புலந்துக்கிட்டு பார்த்தேன் ஆளா புலாக்கு.
நீ சொல்வதெல்லாம் உண்மை.
எங்கடா
சரின்னு சாமியை காணாமுன்னு பன்னெண்டு நாளாக தேடுறாங்க.
கஞ்சி குடிச்சாங்களா குடிக்கலையா?
பிடிச்சாங்க. கடைசியில் அன்னை முனி ரூபத்தில் நிற்கிறேன் ஏழடியில். ஏழடியில் நிற்கிற முனியாவுக்கு ஏணியை போட்டு மாலை ஓடும் போதான் தெரியுது அது போஸ்ட் மரம்.
போஸ்ட் மரத்துக்கு
இன்னும் என்னென்ன சொல்ல போறான்னு பார்த்துக்கோங்க. இன்னும் என்னென்ன சொல்ல காத்திருக்கான்னு தெரியல.
ஐயா போஸ்ட் மரத்துக்கும் முனியனுக்கும் தெரியாம தெரிஞ்சிருக்காங்க. இருந்திருக்கும் ஆளை ஓட்டிருப்பாங்க.
அம்புட்டுக்கு முட்டா பயலுங்க
ஒரு வழியா சாமிய பார்த்து ஒரே ஆடுது.
ஆடி இருக்கும் ஆடி இருக்கும், எனக்கும் கூட ஆடி இருக்கும்.
எல்லா வண்டியிலையும் சரிவாக்கம் போகுது. பொங்கப்பானையை மறந்துட்டு வந்துட்டாங்கடா.
பாரு, இன்னும் என்ன சொல்ல போறாங்க பாருங்க. இன்னும் சொல்ல
இருபத்
இருபத்தஞ்சாயிரம் வண்டியே,
இருபத்தஞ்சாயிரம் வண்டி போட்டு ஐம்பதாயிரம் மாடியும் சேர்த்து பூட்டி ஐயா
வண்டி ஊட்டி
ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ஆளுக.
ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் ஆளுங்க கோயிலுக்கு போய், கோயிலுக்கு போறவங்க பொங்க வைக்க நினைச்சு போனவங்க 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 பொங்க பானையை மறந்துட்டு அங்க யார உம்ப போனாங்க.
முப்பத்தி ஏழாயிரம் ஆறுகள்.
இத்துடன் நாடகம் நிறைவடைந்தது. வஸ்தாப்பட்டியில் இளைஞர் வச்ச நாடகத்தை ஒரு வாரத்தில் நிறுத்திவிட்டேன். கொஞ்சம் இருங்க சாமி, படபடன்னு இருக்கு.
அட ஒன்ன மாதிரி தானே அவனும் இருப்பான். நீனே யாரோ லூசு மக்களை லூசு ஆக்கிறதுன்னா அப்போ அவன் அதோட லூசை தான் ஆக்குவேன்.
நீங்க இருங்க. ஒரு வழியா பாங்க வாங்க, பானை வாங்க, போறா அங்கே போறா அங்கே படிக்கல்லு பட்டிக்கு.
என்ன ஐயா என்ன வாங்க, பானை வாங்க. யோசிக்கிறான் யோசிக்கிறான் எந்த ஊருக்கு போகணும். ஆ படிக்கல் பட்டியா?
அந்த படிக்கிறது பற்றி எங்கய்யா இருக்கு, எந்த மாவட்டம் ஐயா, என்னன்னு சொல்லு.
ஆமா, சிவகங்கை மாவட்டம் ராமநாடு வட்டம் உசிலம்பட்டி தாலுகா திண்டுக்கல் ஊராட்சி மணப்பாறை பஞ்சாயத்து.
ம் மூணு மாவட்டம் சொல்லிட்டேன். நாலு மாவட்டம், நாலு மாவட்டம்.
அது வஸ்தாபட்டி உள்ளூர் பக்கத்துலடா.
ஏன்டா?
ஐயா நீ சொன்னது அஞ்சு மாவட்டம் சொல்லியிருக்கையா, ஒரு ஊரை சொல்லலையா
காசு வேணுமா தெருவில் தெரிய போறியா?
ஐயா? சாமி வேணும் ஏன் நாளைக்கு சீட்டு காசு கட்டணும், நான் சொன்னதுக்கு மன்னிச்சுக்க. காலையில அப்பா வேற வாங்கிட்டு போகணுமியா, அப்பா இங்க கூட ரெண்டு அப்பா இருக்கு.
ஒரு வழியா பானை வாங்கிட்டு வந்துட்டாங்க.
சரி
வந்து உலைய கூட்டி கிளவி தூக்கி வைக்கிறா. அது பானை கிடையாது, மாத்தி வாங்கிட்டாங்க. அது அண்டா.
ஏன்னா போனவங்க கண்ணுல ஊரா என்னடா இருந்துச்சு, எதுக்கு இது எனக்கு வம்பு, தூக்கிட்டு வந்திருப்பாங்க அண்டாவா.
இல்லை
அண்டாவை மாத்துறதுக்கு போறாங்க. அண்டக்கிர் நல்லூர்,
அது என்னன்னு அதுக்குள்ள இருக்கு அந்த.
தூத்துக்குடிக்கு அங்கிட்டு மேற்க கிழக்க ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பேப்பைய மேனே.
ஆமாப்பா எனக்கும் தெரியும், நானும் போயிருந்தேன். அண்டா வாங்க போகல, குண்டா சட்டி வாங்க போயிருந்தேன் அந்த ஊருக்கு.
ஒரு வழியா பானையை வாங்கிட்டு வராங்க. கரண்டிய மறந்துட்டாங்க.
கரண்ட் இல்லைன்னா அவனுக்குள்ள பணம் கம்ப ஊண்டி கிண்ட வேண்டியதானே,
ம் டூரு அந்த மட்டையை கிட்டி விட தானே.
ஏய்,
பணம் மட்டையை வெட்டிக்கிட்டு கிண்டக்கூடாதா?
எங்க சாமி அவ்வளோ லேசாடா?
யோசிக்கிறேன் அடுத்து என்ன சொல்லுவோம்னு,
ஆமா, நீ அங்கே புலம் தள்ளிடுவேன்.
அடுத்து என்ன யோசிப்போம்னு சொல்கிறேன்.
நல்ல நெல்லை வைக்கிற அண்டா மாதிரி.
டேய் ஒன்று மட்டும் நீங்கள் நீங்கள் மட்டும் ரொம்ப தான் இருக்கிறீங்க. நீங்கள்
உங்க பேர் என்ன?
உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன்.
நீங்க சொல்லுங்க முத.
ஏன் நீங்கள் சொல்லுங்க.
அப்பா இருக்காருல்ல,
ஆடாட்டியா மறுக்க ஆரம்பிச்சுட்டான்டா, முந்தக்க வந்துட்டான்டா இவன். ஐயோ
ஆனா சாமி நீங்க ஒரு வழங்காத சாமியா இருப்பீங்க.
என்னையா அவன் பேரை கேட்டவன.
அதுல இருந்து மாறி
அதுல இருந்து மாறி வந்துட்டேன். திருப்பி அவன் பேரை கேட்டுக்கிட்டு இருந்தேன்டா. அது திருப்பி ராமா இது ராமேஸ்வரம் போனோம்ட்டு அண்ணு.
மாட்டு வண்டி
ஐயா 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 மாட்டு வண்டி பூட்ட வேணாம், பூட்டு வண்டி பூட்ட வேணாம் ஐயா,
பக்கம் மேலஞ்சானுங்க.
என்னுடைய பெயரும் நாரதர் மகரிஷி.
அப்படி சொல்லுங்க சாமி.
எங்க அப்பா பேரு நம்பிராஜே.
என்னுடைய தந்தையாகப்பட்டவன் பிரம்மதேவன்.
எங்க அப்பா நம்பிராஜே, எங்க ஆத்தா நங்கை மகன்.
என்னுடைய தாயாகப்பட்ட கலைவாணி, கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வியை அள்ளி தந்து கொண்டிருக்கிற வெள்ளை கலை உடித்து வெள்ளை வடிவுண்டு வெள்ளை அரியாசனத்தில் போயிட்டு தாயாகப்பட்டவள்.
பார்த்தேன் உங்களை, உங்களை பார்க்கும் போதே நினைச்சேன் நீங்க பெரிய களவாணி மேனா
என்ன நினைச்சீங்க?
கலைவாணி, கலைவாணி சரஸ்வதி கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவலிருந்து கல்வியை அள்ளி தந்து கொண்டிருக்கிறார். ம் என்ன பண்றீங்க நீங்க இந்த இடத்துல?
என் தங்கை வள்ளி இங்கே வந்திருக்கலாம்.
புடுங்குறோம்.
புடுங்க புடுங்க, அது அந்த வேலை தான் நல்ல வேலை உங்களுக்கு.
களை உணுங்கிற முட்டனாக்கு போனா எங்கள் ஆளுகளை பூரா பாருங்க, பூரா தேன்றாட்டு கொலை ஓட்டின மாதிரி.
களை எடுப்பதுன்னு சொல்லுங்க. ஏன் களை புடுங்க சொல்றீங்க? களை எடுப்பது. ம் பெண்களுடைய பெயர்கள் அடுத்த பெண்மகள்.
ஒன்று வள்ளி என் தங்கச்சி,
ம் வள்ளிங்கிறது உன் தங்கச்சி.
என் தங்கச்சி இன்னொன்று என் ஆளு முரட்டாளுங்க. நீங்கள் ஓட்ட குட்டி மாதிரியே வருவா.
நான் போட்ட குட்டியா? டேய், அழைத்து வாருங்கள்.
அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். சிவகங்கை மாவட்டத்திலே இப்படி ஒரு சாமியாருடைய தூய தமிழை இன்றுதான் கேட்கிறேன். இவருக்கு வெள்ளி சவா கடா வெட்டுவேன்.
தம்பி, அழைத்து வாருங்கள் என்றால் அந்த வார்த்தையில் எவ்வளவு அர்த்தம் இருக்கின்றது தெரியுமா?
என்ன அர்த்தம் கண்டுபிடித்தாய் மிஸ்டர்?
அழைத்து வாருங்கள் என்றால் அந்த பொம்பளையை கூட்டியாந்து விடுங்கன்றாரு.
நாளைக்கு சிவகங்கை மாவட்டம் எங்கனங்கன அடுப்பு எரியுதோ?
அடுப்பு வீட்டு வீட்டுக்கு எரிய தெரிஞ்சுக்கோ.
ஐயோ எனக்கு ஐயோ நாளைக்கு மானாமதுரை ஆத்துக்குள்ள மண்ணெல்லாம் ஐயோ.
ஏய் ஏன் இவ்வளவு சங்கடப்படுற?
எனக்குன்னு ஒரு பேர் இருக்குடா, என்னடா கூட்டி விடுனா?
பேர் இருக்கிறதுனால இனிமேல் நம்மளுக்கு சம்பாத்தியம் கிடைக்க போகுது.
என்ன பேர்?
M K R coupling office, Sivaganga, Manamadurai, Ramnad, யொகனவுனாலும் office திறந்துருவோம்.
நீ என்ன வேலை போற?
நான் தான் மேனேஜ்மெண்ட்டு, நீ தான் ரூமை சுத்தம் பண்ணுறவர், அவர் டோக்கன் கொடுக்குறவர், அவர் எல்லா வேலையும் பார்ப்பார்.
எனக்கு சார்
ஐயா நீங்கள் இல்லாமல் நீங்களும் என்ன பிடிச்சி விடுறவர்.
நீலகண்டே
பிடிச்சி விடுறவரா?
கண்ணே கூட பிறந்திட்ட எப்பிறவே கூட்டுக்கிளி போல வந்த மாட்டா, ஒரு நாளும் பிரியாத எந்த நன்னா
வெள்ளையம்மா தம்பி,
பாண்டியனே வீரமல்லு இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும்.
ஐயா, ராதா.
ஏய் ஏய் ஏய்.
எந்த அண்ணன் எங்கன்னு வாய் வச்சாலுங்க ஏழை திருந்த மாட்டேன்.